பகிர்மானம், ஜெப குறிப்புகள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது கர்த்தர் அவரோட கரத்துல, அவரோட கண்ட்ரோல்ல வச்சு ஊழியங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் ஆச்சரியமா நடத்துவாரு. இந்த ஜெப வேளையில இருக்கிறவங்க எல்லாரையும் இனிமேதான் நல்லா பயன்படுத்த போறாரு. இதுக்கு மேலதான் நம்ம நல்லா இருக்க போறோம். அந்த நம்பிக்கையோடு கூட அந்த ஜெபத்துல கலந்துருக்கிறோம். அண்ணன் அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை லைவா சொல்றாங்க. எந்த ப்ரிப்பரேஷனும் கிடையாது, டைரக்டா பிரசன்டேஷன் தான். ஆண்டவர் இந்த ஊழியத்தை நடத்து நடத்துகிற பாதைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அவரோட கண்ட்ரோல்ல நம்ம இருக்க இருக்க இன்னும் நல்லா நடத்த போறாரு. ஆண்டவர் இந்த ஊழியங்களுக்காக நல்லா இன்னும் ஜோ ஜெபம் பண்ணுவோம். இந்த மாதத்துல இந்த பதிமூணு தேதி வரைக்கும் அந்த நல்ல ஊழியங்கள், பிரயாணங்கள் எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்தார். நிறைய ஆத்துமாக்களை கொடுத்தாரு, நல்ல ஒரு விடுதலை கொடுத்திருக்கிறாரு. இன்னும் நிறைய பேர் ஆண்டவர்ல வர போறாங்க. அது நம்மள ஒரு கருவியா பயன்படுத்த போறாரு. ஜெபத்தோடு கூட ஒரு பாடல், ஒரு கவி பாடி அந்த வார்த்தையை நம்ம கொஞ்ச நேரம் தியானிப்போம். ஆண்டவர் நம்மள இருக்கிற பகுதியில, இருக்கிற தெருக்கள்ல, இருக்கிற வீட்டுல, என்ன சூழ்நிலையில நம்ம இருந்தாலும் அவரோட அன்பு நம்மை வழி நடத்தும். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதையா. அந்த பாடலை பாடு. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே உள்ளம் உடையுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே உள்ளம் உடையுதையா. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி, அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி, நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் உருகுதையா. நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் உருகுதையா.
பேசினாருன்னா
அன்பே கல்வாரி அன்பே,
பேசுறாங்க.
பார்க்கையிலே உள்ளம் உடையுதையா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீ தந்த நல்ல பாடலுக்காக ஸ்தோத்திரம், ஜெப நேரத்துக்காக, நல்ல ஊழிய பகிர்மானத்துக்காக உம்மை ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட உம்முடைய வார்த்தை மூலமா எங்களோடு கூட நீர் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய அபிஷேகம் எல்லாரையும் நிரப்பட்டும் ஆண்டவர். இந்த வார்த்தைகளை பேசும் பொழுதே வல்லமை இறங்கட்டும். வார்த்தைகளை கேட்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் எல்லாரையும் நிரப்பட்டும். வார்த்தைகளை கேட்டு திரும்பும் போதே நல்ல செய்தி கிடைக்கட்டும். என்ன சூழ்நிலையில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற இருதயத்துக்கு ஏற்ற வார்த்தை கிரியை செய்யட்டும். பேக்ரவுண்ட்ல அது கிரியை செய்யட்டும் ஆண்டவர். பயங்கரமா நடத்துறார்.
நீங்க எப்ப போய் சொல்லிருக்கீங்க?
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சொல்லிருக்கீங்க.
ஆண்டவர் இன்னைக்கு நான் இந்த இரவு வேளையில நம்மோடு கூட பேசக்கூடிய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் கடைசி அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரத்துல கடைசி வசனம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் போது நெகேமியாவோட ஜெபத்தை குறித்து வாசிக்கிறோம். நெகேமியா எங்க போனாலும் எங்க திரும்பினாலும் ஒரு ஜெபம் பண்ணுவார். அவரோட ஜெபம் ஒரு நல்ல ஒரு உருக்கமான ஜெபம். அவர் என்ன ஜெபம் பண்றாரு? என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்னு ஜெபம் பண்றார். இந்த ஜெப வேளையில நம்ம என்ன சூழ்நிலையில இருந்தாலும், ஒருவேளை பலவிதமான கவலைகள்ல இருந்தாலும், பல விதமான பலவீனங்கள்ல இருந்தாலும், என்ன செய்ய போறோம் என்ன செய்யன்னு தெரியாம ஒரு நிலைமையில இருந்தோம், எதிர்காலம்லாம் எப்படி இருக்கும், பல விதமான கேள்விக்குறிகள் இருந்தாலும் நெகேமியா நமக்கு ஒரு மாடலா இருக்கிறார். அவர் ஒரு மாடல். அவர் என்ன ஜெபம் பண்றாருன்னா, என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்னு ஜெபம் பண்ணார். அவர் ஜெபம் ஒரு உருக்கமான ஒரு ஜெபம். அவர் பண்ண ஜெபத்தினால ஆண்டவர் அவருக்கு ஏராளமான அற்புதங்களை செய்தார். முதல் அற்புதம், அவர் இருக்கிற அவர் வேலை செய்யற இடங்கள்ல அவர் ராஜாக்களுக்கு முன்னால அவருக்கு ஒரு தயவு கிடைக்க பண்ணார். அவர் பண்ண ஜெபம் வேலை செய்யற இடங்கள்ல ராஜாக்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. கர்த்தர் அந்த ராஜாக்களோட கண்கள்ல தயவு கிடைக்க பண்றார். வேலை செய்யற இடங்கள்ல பலவிதமான போராட்டங்கள் உண்டு. திடீர் திடீர்னு ஆட்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை வருவாங்க. திடீர்னு சொல்லுவாங்க, நீங்க நல்லா ஒர்க் பண்ணுவீங்கம்பாங்க. திடீர்னு சொல்லுவாங்க, நீங்க ஒர்க் பண்ணவே இல்லைன்னு சொல்லுவாங்க. மாத்தி மாத்தி பேசக்கூடிய உலகத்துல நெகேமியா பண்ற ஜெபம் ராஜாக்களுக்கு முன்னால் அவருக்கு ஒரு தயவு கிடைச்சு. இந்த ஜெப வேளையில இருக்கிற ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நம்ம இருக்கிற பகுதியில, நம்ம இருக்கிற குடும்பத்துல, இருக்கிற வேலை செய்யற இடங்கள்ல, ஊழியத்துல கர்த்தர் நம்ம எப்படி நடத்துவார்னா, நெகேமியாவோட நல்ல அருமையான ஒரு ஜெபம். இந்த ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஜெபம் பண்ணிடுறோம். என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். அருமையான ஜெபம். பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல கடைசி பகுதி, என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்னு ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய தீமைகள் எல்லாத்தையும் நன்மையா மாத்திடுவார். இனிமேல் வரக்கூடிய தீமைகள் நிறைய இருக்கு.
சாத்தானே இந்த தீமைகளை கொண்டு வருவான். மனுஷங்களை தூண்டி விட்டு இந்த தீமைகளை கொண்டு வந்து நம்ம மேல கொண்டு தள்ளுவான். யார் என்ன சூழ்நிலையில வந்தாலும் நெகேமியா திருமண பகுதியெல்லாம் ஜெப நேரமா மாத்திட்டார். என் தேவனே நன்மையுண்டாக என்னை நினைத்தரும். நான் இந்த வார்த்தையை இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் போதே கை உயர்த்தி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வார்த்தையை பேசும்போது கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஆண்டவரே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. ஜெபம் பண்ண எல்லாம் வியாதி உள்ளவங்க இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணு. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவர். நெகேமியா பண்ணுகிற ஜெபம், தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு தீமைகள் நம்மளால இருந்து வந்தாலும், நம்ம தெரிஞ்சு செய்த பாவங்கள், தெரியாம செய்த என்னதெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சணின் நாள். என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நெகேமியா பண்ண ஜெபம் ராஜாக்களோட இருதயத்தையே மாத்தி, போயிட்டு வாப்பா. ஆஹ் இப்போ லீவு கேட்டா கூட சில நேரம் லீவ் கொடுக்க மாட்டாங்க. அவர் லீவு கேக்குறாரு, நான் போய் அலங்கத்தை கட்டணும், ஒரு கொஞ்ச நாள் லீவு கொடுங்கன்னு கேக்குறாரு. லீவ் லெட்டர் கொடுக்குறாங்க. கொடுத்தா அந்த மேல அதிகாரி பல கேள்விகள் கேட்பாங்க. ஆனா நெகேமியா லீவ் லெட்டர் கொடுக்குறாரு. ராஜா சொல்றாரு, நீ போறதுக்கு எத்தனை நாள் ஆகும், நீ எப்போ வருவேன்னு சொல்லி நல்ல ஒரு சூழ்நிலை ஆண்டு கொடுத்தார். இதெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் அவரோட ஜெபத்துக்கு நல்ல பதில் கொடுக்குறார். நம்ம ஜெபத்துக்கும் ஆண்டவர் நல்ல பதில் தர போறார். ஆண்டவர் நம்ம ஜெபத்துக்கு நல்ல பதில் தருவார், தருவார், கண்டிப்பா தருவார். என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்திரு. நெகேமியா அலங்கத்தை கட்டி முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில கூட அற்புதமா கட்டி முடித்து முடிச்சிட்டார். அவர் ராஜா விட்டு போகும்போது அங்க ராஜா ராஜஸ்திரீ அவங்கெல்லாம் நல்ல ஒரு இவங்களுக்கு நல்ல ஒரு போக்குவரத்து ஊழியத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல வாசிக்கும் போது, அப்பொழுது ராஜஸ்திரீ பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். ராஜா என்னை பார்த்து, உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும், நீ எப்பொழுது திரும்பி வருவாய் என்று கேட்டார். இவ்வளவு காலம் செல்லும் என்று நான் ராஜாவுக்கு சொன்னபோது என்னை அனுப்ப அவருக்கு சித்தமாயிற்று. ஆண்டவர் நெகேமியா பண்ற ஜெபத்துக்கு ராஜா லீவ் லெட்டரை பாஸ் பண்ணி கொடுத்துட்டார். போயிட்டு வாப்பா, நீ போட்ட எத்தனை நாள் நான் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தார். நெகேமியாவோட ஜெபம் திரும்புத பகுதியெல்லாம் ஜெபம் தான். ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு செய்யறார்.
என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இந்த ஜெப வேளையில இன்னைக்கு இந்த ஒரு குறிப்பு ஒரு காரியத்தை மாத்திரம்தான் இந்த வார்த்தை மூலமா ஆண்டவர் உங்களுக்கு என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே என் தேவனே என்னை நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்னு ஜெபம் பண்ண. வேலை வேணுமா, ஆஹ் வியாதி தீரணுமா, விடுதலை கிடைக்கணுமா, நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. இவ்வளவு நாள் ஆயிட்ட, இவ்வளவு வருஷம் ஆயிட்ட, ஏன் ஒண்ணுமே எனக்கு நடக்கல, அவங்களுக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் நடக்கல, இப்படி யாரும் கேட்டா லேட் ஆயிட்டே இருக்கும். அவங்களுக்கு நடந்துட்டு எனக்கு நடக்கலன்னு யாராவது சொன்னா நம்ம ஆண்டவரை மட்டுப்படுத்தி போட்டுட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதுக்கு பதில் எப்படி கேட்கணும்னா, என் தேவனே என்னை நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, நான் இப்படி எனக்கு வியாதி இருக்கப்பா, என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. இந்த ஒரு விஷயம் எனக்கு மனம் இறங்கும்னு சொன்ன சிம்சோனோட ஜெபத்துக்கு பெரிய பதில் கிடைச்சது. எல்லாரும் ஜெபம் பண்ணாதான் ஜெயிக்க முடியும், வேற வழியே இல்லை. சோர்வா இருந்தோ, இல்லைன்னா சாப்பிடாம இருந்தோ, இல்லைன்னா அழுதோ, இல்லைன்னா நம்ம உற்சாகம் இல்லாம இருந்தோ ஆண்டவர் இறங்குவாரா? இறங்கவே மாட்டார். அதுக்கு பதில் என்ன செய்யணும்னா, என்ன சூழ்நிலையில இருந்தாலும் என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இதுக்கு எல்லாம் நெகேமியாவுக்கு ஏகப்பட்ட போராட்டம். சன்பல்லாத்து, தொபியா, கேஷேமு. இந்த காலம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் வர மாதிரி அந்த காலம் அவங்க தபால் அனுப்பியிருக்காங்க. நல்ல லெட்ரு, என்ன லெட்ரு மாதிரி எழுதி அனுப்பியிருக்காங்க. அட்ரஸே இல்லாம சும்மா மொட்டை கடிதாசெல்லாம் அனுப்பியிருக்காங்க. இந்த காலம் தான் இது இருக்குன்னா அந்த காலமே இவங்க இருந்து பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ அட்ரஸ் இல்லாத மெசேஜ் மிரட்டல்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. பயம் உண்டாகும்படி கடிதங்களை அனுப்புவான்னு இருக்கு. எப்படி இதெல்லாம் ஜெயிக்க முடியும்? என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நினைச்சிட்டாரு, நெகேமியாவை நினைச்சாரு. நெகேமியா ஒத்தையில தான் இருந்தாரு. நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் ஒத்தையில இருக்கேன், பெரிய அற்புதம். ஒத்தையில இருக்கிற மாதிரி ஆசீர்வாதம் எங்கேயும் இருக்காது, பெரிய ஆசீர்வாதம். நல்லா ஜெபம் பண்ணலாம், நல்லா ஜெபம் பண்ணலாம். ஹாஸ்டல்ல நான் ஒத்தையில இருக்கேன்மா, அழகா ஜெபம் பண்ணலாம். கை வைத்து ஜெபம் பண்ணலாம், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணலாம், உட்கார்ந்து ஜெபம் பண்ணலாம், பாட்டு படிக்கலாம், பத்து பாட்டு இருபது பாட்டுன்னு படிக்கலாம். யாருமே டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. அதனால ஒத்தையில இருக்கிறதும் பெரிய ஆசீர்வாதம் தான். ஆண்டவரே என் வீட்டுல இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கப்பா, என்னை நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நான் படிச்சிருக்கேன், எனக்கு என்ன வேலைக்கு போகணும்னு தெரியல, என் தேவனே நன்மை உண்டாக என்னை. உண்மையா ஜெபம் பண்ண. இந்த ஜெபம் பண்ணும்போது கண்ணுல கண்ணீர் வரணும், அதுதான் உருக்கமான ஜெபம். அவர் நெகேமியா அப்படிதான் ஜெபம் பண்றாரு. ராஜாட்ட பெர்மிஷன் கேட்கிறாரு. ராஜா உடனே நீ போகலாம், போயிட்டு வாப்பான்னு சொல்ற. அந்த அளவுக்கு ஆண்டவர் அந்த சூழ்நிலையை வாய்க்க பண்ணாரு. ஊழியத்துல பல இடைஞ்சல் இருந்துச்சு.
எல்லா இடைஞ்சலையும் ஆண்டவர் மாத்தினாரு. அந்த சன்பல்லாத்து தொபியெல்லாம் பாரு எங்க போனாங்களே தெரியல. உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். அவ்வளவுதான். அவங்களுக்கு லெட்டர் தான் எழுத தெரியும், அவங்களுக்கு மிரட்டல் தான் பண்ண தெரியும். அவங்களுக்கு அதை பத்தி அதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு மைண்ட்ல வராது. அப்புறம் அவங்க அந்த ஏரியால இல்லாம போயிட்டாங்க. மிரட்டல் ம- பண்ணுவாங்க, இடைஞ்சல் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் ஒரே ஜெபம் தான், ஒரே மாத்திரை தான், எல்லா நோயும் சரியாயிரும். என் தேவனே நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நான் பத்து தடவை ஜெபம் பண்ண சொல்லுவேன். ஒரு குறிப்பு நம்ம கேள்விப்பட்டோம்னா ஒரு இருபது தடவை ஜெபம் பண்ணணும். என் தேவனே நன்மை உண்டாக எங்களை நினைச்சுக்கோங்கப்பா. இதுக்கு மேல எங்களுக்கு நோய் வந்து நாங்க ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா போய் பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்லி அதெல்லாம் கேட்டு முடிக்க முன்ன வாழ்க்கையில ஏகப்பட்ட பலவீனம் வந்துடும். நாங்க உங்களுடைய ஊழியத்தை நாங்க செய்யணும் ஆண்டவரே, ஒப்பு கொடுங்க எல்லாரும். உங்களுடைய ஊழியத்தை முழு பலத்தோடு வேலை செஞ்சுக்கிட்டே வேலை நாங்க இருக்கிற பகுதியில நல்ல ஜெப ஊழியத்தை செய்வோம். என் தேவனே நன்மை உண்டாக எங்களை நினைத்தருளும். இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை அதிசயங்களை தான் செய்வாரு. இந்த வார்த்தையை நீங்க எங்க இருந்தாலும் ஜெபம் பண்ணுங்க. என்ன சூழ்நிலையில டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம், வீட்டுல இருக்கலாம், என்ன நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, தேவனே நெகேமியா ஜெபம் பண்ணது போல நன்மை உண்டாக எங்களை நினைத்தருளும். இந்த கிருபைகளை தாரும்.
நினைத்தருளும் ஐயா. கிருபைகளை
இரவு முழுவதும் உம்முடைய நன்மையினால் நிரப்பும். தீமைகள் கம்ப்ளீட்டா அழிஞ்சு போட்டும். வியாதி படுக்கைகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே ஜெபி. அதிசயங்களை செய்யுங்க. உடைய ஆசீர்வாதத்தை நாங்க கண்ணால பார்க்கணும்ப்பா. கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.